இன்னைக்கு நம்ம பல சாதனையாளர்கள் பத்தி பாக்குறோம், கேக்குறோம், அவங்கள பத்தி பேசுறோம். நான் அவங்கள மாதிரி ஆகணும், நான் இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு பின்னாடி முதுகெலும்பா இருந்து அவங்க அந்த சாதனை படைக்க உறுதுணையா இருந்தவங்க அவங்களோட பெற்றோர் தாங்க மேம். இன்னைக்கு நான் அந்த பெற்றோர்கள் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்காக எவ்வளவு தியாகம் செய்யறாங்க தெரியுமா? தன்னோட பிள்ளை நல்லா படிக்கணும் அப்படின்னு எத்தனையோ பேரண்ட்ஸ் இன்னைக்கு கூலி வேலை செஞ்சு அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. திருவள்ளுவர் ரெண்டு திருக்குறள் ரொம்ப அழகா அனுபவிச்சு சொல்லியிருக்காரு. ரெண்டு திருக்குறள் தந்தைய பத்தியும் மகனை பத்தியும். தந்தை மகற்காற்றும் நன்றி அவ எத்த முந்தி இருப்ப செயல், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னாற்றான் கொள் எனும் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம். ஒரு தந்தையோட கடமை என்ன அப்படின்னா தன்னோட பிள்ளைய, தன்னோட குழந்தைங்களை கற்றோர் நிறைஞ்சிருக்கிற சபையில, யாரு சான்றோர் கற்றோர் நிறைஞ்சிருக்கிற சபையில முன்னாடி நிக்க வைக்கணும், அந்த சபையில முதல்வரா நிக்க வைக்கணும் அப்படின்றது அந்த பெற்றோரோட கடமை. பிள்ளையோட கடமை என்ன தெரியுங்களா? இந்த அப்பா இந்த பையனை பெற்றெடுக்கிறதுக்கு, இந்த பொண்ணை பெற்றெடுக்கிறதுக்கு என்ன தவம் செஞ்சாரோ அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். இப்படி பெற்றோரும் பிள்ளைகளும் ஒருங்கே இணைஞ்சு செயல்படும் போதுதான் அந்த குடும்பத்துல வெற்றி என்ற இலக்கை அடைய முடியும். ஒரு குடும்பத்துல சந்தோஷம், அன்பு, மனையறம், குடும்ப பொறுப்பு, கல்வி, மகிழ்ச்சி மிக்க பொழுதுபோக்கு, மாண்பு சேர்க்கும் நற்குணங்கள், இதெல்லாம் இருக்கிறது தான் நம்ம ஒரு குடும்பம்னு சொல்லுவோம்.
ஆமா,
ஒத்துக்கிறீங்களாங்க மேம்?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நான் மழையில் நினைந்து கொண்டு வீட்டிற்கு வந்தேன். அக்கா குடை எடுத்து செல்லக்கூடாதா என்றால் அக்கா, குடை எடுத்து செல்லக்கூடாதா என்றால் அக்கா, சளி பிடித்து செலவு வைக்க போகிறது என்றான் அண்ணன், சளி பிடித்து செலவு வைக்க போகிறது என்றான் அண்ணன்.
சரி.
அம்மா ஓடி வந்து முந்தானையில் தலையை துடைத்துக் கொண்டே திட்டினாள், தலையை துடைத்துக் கொண்டே திட்டினாள். என்னை அல்ல, மழையை. ஒரு கவிஞன் சொன்னாராம், அம்மாவை பார்த்தேன் அன்பு வந்தது, அப்பாவை பார்த்தேன் பாசம் வந்தது, உடன் பிறந்தோரை பார்த்தேன் ஊக்கம் வந்தது, இவற்றை கொண்டு செயல்பட்டேன் என் முன் இலக்கு வந்து நின்றாதா நின்றது அப்படின்னு சொன்னாரா மேம் ஒரு கவிஞர். எனவே பெற்ற குடும்பம் என்ற அழகிய ஏட்டிலே பிள்ளைகள் என்ற சொற்கள் பொறிக்கப்படும் போதுதான் அது சிறந்த வாழ்க்கை என்ற புத்தகமாக மாறுகிறது. எனவே பெற்றோரும் பிள்ளைகளும் சரியாக அமைந்த கூட்டணி இன்று மட்டுமல்ல.
என்றுமே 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 ஜெயிக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த அவைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அழகாக பேசுனீங்க, அழகாக பேசுனீங்க. ஆனால் கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்தது, பட் அழகாக பேசுனீங்க.
Thank you ma'am.
எவ்வளவு கஷ்டம் வரட்டும், ஒரு ஏழ்மையான ஒரு தாய் ஓட்ட குடிசையில இருக்கா, வறுமை நிலையில கையில பச்சை குழந்தைய வச்சிட்டு இருக்கா. அந்த குழந்தையை பார்த்து ஒரு கவிஞன் சொன்னான், ஓட்டை குடிசையில் கொட்டும் மழையில் குழந்தை நனையக்கூடாது என்பதற்காக தன் முதுகை வளைத்து கூடாரமாக்கினாள் தாய். இருந்தாலும் குழந்தை நனைந்தது மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால் என்று கவிதை எழுதினான். இவ்வளவு பேசினாங்களே, எங்க வீட்டுல நடந்த விஷயத்தையே சொல்றேங்கம்மா. நேற்று ராத்திரி நான் பன்னெண்டு மணிக்கு தண்ணி குடிக்கலான்னு எந்திரிச்சேன். பக்கத்துல பார்த்தா என் புருஷன் தூக்கத்துல சிரிச்சிட்டு இருந்தாரு. அந்த அழகை நின்று ரசிச்சிட்டு இருந்தேன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணத்துல சிரிச்சது.
சரி சரி, அதுக்கப்புறம் இப்போ தான் சிரிக்கிறாரு.
அதுவும் இல்லாம சிரிக்கும் போது தான் கொஞ்சம் பாக்குற மாதிரி இருப்பாரு.
அது சரி.
திடீர்னு பார்த்தா மிரள மிரள முழிச்சாரு. என்னடா மனுஷன் மிரள மிரள முழிக்கிறாரே. சரி இப்ப கேட்க வேண்டாம், மா மறுநாள் காலையில கேட்டுக்கலான்னு விட்டுட்டேன். மறுநாள் மாமா பேப்பர் படிச்சுட்டு இருந்தாரு. மாமா மாமா நேற்று ராத்திரி நீங்க தூக்கத்துல சிரிச்சீங்கல்ல, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு. இருக்கும் இருக்கும் அப்படின்னாரு. எதுக்கு சிரிச்சீங்க அப்படின்னு. அதுவா என் கனவுல அசின் அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு போனாடி அப்படின்னாரு. அது சரி, திடீர்னு மிரள மிரள முழிச்சிங்களே அது ஏன் அப்படின்னு. அப்போவும் உன் முகம் கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி போச்சுடி.
இப்போ எங்கள் வீட்டுக்காரெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு என்னை மேலே கோவப்பட்டுட்டு தண்ணி அடிச்சிருவாரு. தண்ணி அடிச்சுட்டு வருவார் பாருங்க.
என்ன உங்களை மாதிரி கோவப்பட்டு தண்ணி அடிச்சு.
என்னைக்காவது தண்ணி அடிச்சுட்டு பக்கத்து வீட்டுக்கு போவாங்களா ஆம்பளைய? நைய புடைச்சிருவாங்க. கரெக்டாக அவங்கவுங்க வீட்டை போய் தான் தட்டுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வந்தார், கதவை தட்டினாரு. கண்ணே கலா வெளியே வான்னாரு. நான் வெளியே வந்து நின்ன பாருங்க சொன்னார், கண்ணே உன் மூக்குக்கு ஒரு கம்மல் எடுக்கணும், உன் காத்துக்கு ஒரு மூக்குத்தி எடுக்கணும், உன் கழுத்துக்கு ஒரு கொலுசு எடுக்கணும், உன் காலுக்கு ஒரு நெக்லஸ் எடுக்கணும், உங்க ஆத்தாவுக்கு புடவை எடுக்கணும்னாரு. பொத்துன்னு விழுந்துட்டாரு. உளுந்தவர் கொடை கொடன்னு வாந்தி. நான் கேட்டேன், என்னையா எடுக்கணும் எடுக்கணும் பூரா வாந்தியா எடுக்கிறாருன்னு. முன்னாடி சொன்னதெல்லாம் பார்ல பிளான் பண்ணதுடி, எது எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு பார்ல பிளான் பண்ணாராம். பின்னாடி தானா பிளான் பண்ணாம வந்துருச்சு வாந்தி ஆனா நினைத்து பாருங்கள், எத்தனை தான் கணவன்மார்கள் இந்த வீட்டிற்காக உழைத்து கஷ்டப்பட்டு வெளியே தவறுகள் செய்தால் கூட தன் இதயத்தின் ஓரத்திலே ராணியாக தன் மனைவியை மட்டும்தான் வைத்திருப்பார்.
வாந்தி. சரி.
மனைவி ராணியாக இடம் பிடித்தால்தான் பிள்ளை இளவரசனாக வந்து அமர முடியும். அமெரிக்கா பத்தி சொன்னீங்களே, அமெரிக்காவில் பார்த்து ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஏயா நீ அறுபது வருஷமா ஒரே பொண்டாட்டி கூடயா குடும்பம் நடத்துற? ஆச்சரியப்படுறாயா. நம்ம பண்பாடு அப்படி. எத்தனை தான் ஆண்களுக்கு அசின் தெரிந்தாலும் நயன்தாரா தெரிந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் தன் மனைவிதான் அவருக்கு இந்திரலோக ராணி இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லா ஆண்களையும் பார்த்து கேட்கிறேன், யாராவது மனைவியை வேண்டான்னு விட்டுருக்கீங்களா? அம்மாவை வேண்டான்னு கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுறாங்க, மனைவியை வேண்டான்னு யாராவது விடுறாங்களா? கோர்ட்ல சண்டை போட்டாவது, ஜட்ஜு கூட சண்டை போட்டாவது கூட்டிட்டு வந்துடுறாங்க. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? கையை தட்டுங்கனாச்சி. உண்மைனா
எப்படிம்மா கையை தட்டுவாங்க?
பெற்றோர் பிள்ளை உறவு எப்படி தெரியுமா? தன் ரத்தம் தன் ரத்தம் கஷ்டப்படுவதை பார்க்க ஒரு தாயோ தந்தையோ சகிப்பதில்லை. ஆனால் கணவன் மனைவியாக எங்கிருந்தோ வந்தவள், இருபது வருட காலம் எங்கோ வளர்ந்தவள் வந்து உன்னிடம் வந்து தஞ்சம் புகுந்து என் புருஷன், என் குடும்பம், என் பிள்ளைகள் என்று காட்டும் பாசத்திற்கு ஈடாக உங்கள் பெற்றோர் பிள்ளை பாசத்தை சொல்லவே முடியாது.
இன்னைக்கு நிலைமைய மாறி போச்சு. ஒன்னாம் தேதி ஆனா அத்தான், முப்பத்தொன்னாம் தேதி ஆனா அவன் செத்தான்.
ஓ.
ஒன்னாம் தேதி சங்கீதாமா வீட்டுக்காரர் உள்ள பெட்ரூம்லையும் முப்பத்தொன்னாம் தேதி முச்சந்திலிமா படுத்திருக்காரு. முப்பத்தொன்னாம் தேதி பெட்ரூம்ல தானே படுத்திருக்காரு. அதென்ன ஒன்னாம் தேதி அத்தா முப்பத்தொன்னாம் தேதி செத்தான். கதையெல்லாம் இங்க வந்து விடக்கூடாது.
நான் பொதுவா நடக்கிறத சொல்றேன். மாமியார் மருமகளும் சண்டை போட்டுக்கிறாங்க, அந்த அம்மா சண்டை போடுற மாதிரி. அதுல சொல்றாரு, அவ கடக்கா சூப்பனக, அவ முகத்தை யாரு பார்த்தா, அவங்க முகம் பார்த்து அடி எடுத்து வச்சேன்னா. பத்து வராக பணம் கொடுத்தார் எங்கள் ஐயா. எத்தனை பேர் சீதனமா இவ்வளவு தந்தவுக. ராமாயணத்திலையும் ராமனுக்கு சீதை வந்தா, சீதனமா இவ்வளவும் சேர்த்து வச்சா கொண்டு வந்தா. கப்பலில ஏத்தி வச்சா கப்பல் முழுகி விடும். அவ்வளவு சாமா அரிசி பருப்பு வர மாவு திரிச்சு வச்சு மலமலையா அடுக்கி வச்சு ஊறுகா அத்தனையும் ஒண்ணு விடாம வச்சு நாக்காளி மூக்காளி நாலு வண்டி ஏத்தி வச்சு பாயும் தலையணையும் பலவகையா கட்டி வச்சு ஆளு வீடடங்காத அழகான பீரோவும் கண்ணாடி சாமானும் அடுக்கு வெள்ளி பாத்திரமும் அம்மி குழவி ஆட்டுக்கள் அத்தனையும் கட்டி கொடுத்து என்ன கட்டி கொடுத்தாக. வைரத்தால் வளகாப்பு மோதிரங்கள் சிறுதாலி பெருதாலி சுட்டியெல்லாம் செஞ்சாக. தூக்க முடியாம தூக்கும் கடுத்தூரு முன்னூறு பவனுக்கு முள்ளங்கி பத்த போல எங்கையா ஆத்தா எனக்கு போட்டாக. ஒருவேளை சொத்துக்கும் நாதி இல்லை வீட்டில். மாமியாருன்னு சொல்லி மாரடிச்சு என்ன பண்ண? கல்யாணி ஆட்சியும் தான் கட்டி விட்டா தம்மகளை. ஒரு புட்டு தாலி ஒருவேளை சாப்பாடு அது மாதிரி இவ்வளவு அடைஞ்சிருக்க வேணுமடி. சம்பந்தம் பண்ண வந்தா சண்டாளி சுப்பனக. மாமியார் காரியினா மனசிறக்கம் கூடாதா?
சாமியாராக தாமகனை விட்டு இருந்தா நாம ஏன் இங்க வந்து நாத்தஞ்சோறு திங்கணும்? இன்னைக்கு மாமியார் மருமக சண்டை என்பது இப்படி நீடித்து கொண்டே போகுது.
இதெல்லாம் அந்த காலத்து கவிதை, இதெல்லாம் இப்ப இருக்கிற லைஃபுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. பொண்டாட்டி பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறா, புருஷன் ரெண்டாயிரம் சம்பளம் வாங்குறான். வேற வழியே இல்லை, தாயே நீயே கதின்னு புருஷன் வீட்டுல இருக்கான். அதாவது ஒரு காலத்துலதான் வரதட்சணை கொடுமை இருந்துச்சு. வரதட்சணை கொடுமை கேட்ட மாமியார அனாதலத்துக்கு அனுப்பிச்சாச்சு, முடிஞ்சு போச்சா? சிறகு முளைக்கு விட்டு பிள்ளைகளை பறக்க விட்டாச்சு. இறுதி வரை இறுதி வரை இணக்கமாக இருப்பது கணவனும் மனைவியும் மட்டுமே.
இவ்வளவு பேசுறாங்களே. போன வாரம் நான் இவங்க வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். இவங்க மாமியாருக்கு காலமைக்க விட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன சசிகலா அக்கா, உங்களுக்கு மாமியார் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்களே, நீங்க தான் உலகத்திலேயே தலை சிறந்த மருமகள்னு பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு. ஒன்னு அவங்க சொன்னாங்க, சும்மா இரு சங்கீதா, இன்னைக்கு கால் வலிக்குதுன்னு காலை முத்தி விட சொன்னாங்க, என்னைக்காவது ஒரு நாள் கழுத்து வலிக்குதுன்னு சொன்னாமியா போயிடுவாங்க.
அதையே தான் நானும் சொல்றேன், மாமியா முறை உறவு சரியில்லைன்னு தான் நானும் சொல்றேன். சரியா? கணவன் கணவன் நல்லா சிறப்பா மனைவியை வச்சுக்கிட்டான்னா தான் அந்த பொண்ணுக்கு மாமியார் மேல மதிப்பே வரும். ஒரு வீட்டுல மாமியா மருமகளுக்கு நகை வெட்டி விட்டுக்கிட்டு இருந்தா. நானும் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ச்சே, மாமியா என்னம்மா மருமகளுக்கு நகை வெட்டுறா, என்ன உறவுன்னு கேட்டேன். சும்மா இரு, சண்டை வந்தா பராண்டிடுறான்னு பராண்டி விட்டு போயிடுவான். ஆனால் நகை நட்டு தருவதில் வருவதல்ல மகிழ்ச்சி, பணம் பட்டு தருவதில் வருவதல்ல மகிழ்ச்சி, கொஞ்சம் விட்டு கொடுங்கள் வரும் மகிழ்ச்சி. இப்ப எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழைங்க. எங்க வீட்டுக்காரர் ரொம்ப ஏழைனா அதை விட ஏழை. ஒரு பட்டு புடவை வாங்கிட்டு தர மனசு ஆசை அவருக்கு. ஜவுளிக்கடை பொம்மை கூட கட்டுதம்மா பட்டுச்சேலை, உனக்கொன்னு வாங்கிடவே ஏழை மனம் ஏங்கிடவேன்னு எங்க வீட்டுக்காரர் பட்டுச்சேலையை பார்த்து வருத்தப்பட்டுட்டு ஒரு இருநூறு ரூபாய்க்கு புடவையை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அவருடைய மனசை நான் முகத்தால படிச்சுட்டு சேலையை கட்டிட்டு வந்து நின்று, ஐயா நீ இருநூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்த சேலை எனக்கு ரெண்டு லட்சத்துக்கு சமம்னு சொன்னேன். உடனே என் கணவர் சொன்னார், இந்த புடவை கட்டின உடனே உனக்கு பத்து வயசு குறைஞ்சு போச்சுடின்னாரு. இதில் இருக்கும் அன்பு, இதில் இருக்கும் ஒட்டுதல் தான் குடும்பத்தையே வளர்க்கிறது. இந்த இரண்டு பேருக்கும் அன்பும் அந்யோன்யம் இல்லை என்றால் நல்ல பிள்ளைகளை இந்த இந்தியாவிற்கு நாம் உருவாக்கி கொடுக்க முடியாது.
அவங்க வந்து சொன்னாங்க, இப்படிதான் ஒரு மேடையில் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னாங்க. கூட்டத்துல இருந்து ஒருத்தர் எழுந்திருச்சாரு, அப்போ புருஷன் அமையறதெல்லாம் புரோக்கர் கொடுத்த வரமா?